Hello friends, welcome to my channel. நான் இன்றைக்கி உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே ஒரு புதுவிதமான டிஷ்ஷு தாங்க பண்ணி காமிக்க போகிறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெயே தேவையில்ல, தண்ணி மட்டும்தாங்க வச்சு பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 சப்பாத்தி ஆகிற அளவுக்கு மாவு எடுத்து ஒரு பவுலில் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு திரட்டி வச்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா இந்த 3 சப்பாத்தியுமே வந்து எனக்கு வந்து சப்பாத்தி சுடும்போது கரெக்டான ஷேப் வராது. ஸோ அதனால் நான் ஒரு பாக்ஸ் மூடி வச்சு திரட்டி முடிச்சுட்டு அது மேலே வச்சு ரவுண்ட் ஷேப்பில் பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாமே எடுத்து வச்சாச்சு. ஒரு பேனையும் வச்சாச்சு அடுப்பில். ஸோ நீங்கள் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்க மாதிரி நான் எண்ணெய் ஊற்ற போகிறதில்ல, அதில் தண்ணி தாங்க ஊற்ற போகிறேன். ஸோ இதில் தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் வைங்க. ஸோ அந்த தண்ணி வந்து நல்லாவே கொதிக்கட்டும். அதில் நிறைய பபுள்ஸ் வரும். இந்த கேப்பில் நம்ம வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான தேங்காய் துருவலை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது நான் எடுத்து வச்சுருந்த சப்பாத்தி எடுத்து அதுக்குள்ளே போட்டுருச்சு. இப்போ நீங்கள் எப்படி பூரி சுடும்போது எண்ணெயில் வந்து நல்லா பபுள்ஸ் வருமோ அதே மாதிரி இதை நல்லா வேக விடுங்க. ஸோ நல்லாவே வெந்துருச்சு. இப்போது நான் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி மீதி இருக்க 2 சப்பாத்தியுமே அந்த தண்ணியில் போட்டு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு ரொம்பவே மெயினான சர்க்கரை தாங்க. ஸோ இதுக்கு வந்து சர்க்கரை தேங்காய் தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எண்ணெயே இல்லாமல் பண்ணுற தேங்காய் பூ மல்லிப்பூ இந்த ரெசிபிக்கு ஸோ சர்க்கரை கொஞ்சம் எடுத்து அது மேலே தூவிடுங்க. தூவி முடித்ததும் நல்லாவே நமக்கு பிடிச்ச தேங்காவை எடுத்து நல்லா தாராளமாகவே போட்டு நல்லா தூவிக்கோங்க. ஸோ நான் இப்போது இந்த எடுத்து வச்சிருந்த 2 சப்பாத்திலையுமே தேங்காய் அண்டு சர்க்கரை அது ரெண்டுத்தையுமே போட்டு நல்லா தூவி விட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறமா இன்னொரு சப்பாத்தியும் ஒன்று சுட்டிருந்தேன். ஸோ அதையுமே எடுத்து அந்த பிளேட்டில் வைக்க போகிறேன். ஸோ வச்சுட்டு நீங்கள் நிறைய சுகர் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா நிறைய போட்டுக்கோங்க. இல்லை சுகர் கம்மியாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கம்மியாகவே போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் நிறைய போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து ஈவினிங் டைமில் அட்லீஸ்ட் இல்லை மார்னிங் டைமில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது எல்லாருமே ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வெயிட் பண்ணாமல் உங்கள் வீட்டில் போயிட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட்டை போடுங்க. ஸோ நல்லா இருக்குன்னா நல்லாயிருக்கு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.